நாய்வாலை நிமித்த முடியாது, பாகிஸ்தானை திருத்த முடியாது அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் காஷ்மீருக்கு எதிராக அவங்க செய்கிற செஞ்சு வந்துட்டு தான் இருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எல்ஓசியில் ஒரு பெரிய சீஸ்ஃபயர் வயலேஷனை பாகிஸ்தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய நிலைகள் மீது பயங்கரமான துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானினுடைய படைகள், அங்கே பாகிஸ்தான் பார்டர் ரேஞ்சர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து நம்மளுடைய போஸ்ட் கிட்ட வந்து தாக்குதல் நிகழ்த்த முயற்சி பண்ணியிருக்காங்க. இது பேட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பார்டர் ஆக்ஷன் டீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, பயங்கரவாதிகள் இருப்பாங்க. இந்தியாவினுடைய பார்டர் போஸ்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்த பாகிஸ்தான் இந்த மாதிரி இந்த டீமை வச்சு நிறைய வேலைகளை செஞ்சு வந்திருக்காங்க இதற்கு முன்னாடி. ஆனால் நேற்று செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய முயற்சிக்கிறப்போ நம்ம கொடுத்த ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு கொடூர தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஐந்து பேர், அட்லீஸ்ட் அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ரிப்போர்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஒரு பாகிஸ்தான் போஸ்ட்டை பயங்கரமான ஒரு பதில் தாக்குதலை நம்ம வந்து அடித்து காலி பண்ணிட்டோம். பாகிஸ்தான் ஆர்மி வந்து அவங்களுடைய ராணுவ வீரர்கள் பலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து மீட்டு அங்கேருந்து ஹெலிகாப்டரின் மூலமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து நிறைய லேட்டஸ்ட் வீடியோ வந்து வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து அவங்களுடைய சோல்ஜர்ஸ் இறந்தவங்கள தூக்கிட்டு போகிறது இது முத கொண்டு எல்லாமே புது வீடியோ வந்து இப்போது அங்கேருந்து வெளியே வந்துட்டு இருக்கு நண்பர்களே. குரோக் அப்படின்ற எக்ஸ் வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏஐ அது வந்து எல்லாமே புது வீடியோ அப்படின்னு சொல்லி அதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செய்தி நிறுவனமான ஏஎன்ஐயும் இது சம்மந்தமாக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியன் ஆர்மி அஃபிஷியலாக இது சம்மந்தமாக சொல்லியிருக்கிறாங்க, ஆமாம் எங்களுக்கு எந்த உயிரிழப்பும் இல்லை, பாகிஸ்தான் வந்து ஒரு சீஸ்ஃபயர் வயலேஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதற்கு பயங்கரமான ஒரு பதில் தாக்குதலை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவை முன்ன மாதிரி இல்லை, இந்தியா முன்ன மாதிரி இல்லை அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்கிறாங்க. அதற்கு பயங்கரமாக வாங்கி கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. போன மாதம் பிப்ரவரி மாதமே இதே மாதிரியே ஒரு சீஸ்ஃபயர் வயலேஷன் இப்போ நடந்த இடத்துலயே பாகிஸ்தான் வந்து திருப்பியும் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பூஞ்சில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா காட்டி செக்டார், சரிங்களா? இந்த இடத்த தான் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக குறி வச்சு அடிச்சு அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரவாதிகளை இந்த பகுதி வழியாக உள்ள அனுப்பிச்சு வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. போன மாதம் ஒரு சம்பவத்தை, ஒரு அத்துமீறலை பாகிஸ்தான் பண்ணப்பவே நம்ம வந்து பாகிஸ்தான் கிட்ட கூப்பிட்டு பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து பாகிஸ்தான் சைடு கிட்ட கன்வே பண்ணாங்க, இந்த மாதிரி இப்படி உங்கள் சைட்லேருந்து ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை திருத்திக்காமல் பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் இங்கே இந்தியாவுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி பண்ணுறாங்க. குறிப்பாக பயங்கரவாதிகளை, ரொம்ப ட்ரெயின்டான பயங்கரவாதிகளை உள்ளே அனுப்பிச்சி விட்டுட்டா அவங்க இந்திய ராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துவாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் பாகிஸ்தான் இப்படி செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. நேற்று பாகிஸ்தான் சைடுக்கு பயங்கரமான பதிலடியை வந்து பார்த்தீங்கன்னா நான் டெக்ரி பெட்டாலியன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிறிய லெவல் ஆர்டிலரி ஃபயரை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் பாகிஸ்தானினுடைய போஸ்ட் கடுமையாக சேதமடைந்ததாக கூறப்படுகிறது.
இப்போ பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய சோல்ஜர்ஸினுடைய இந்த மூமெண்ட்டு இதெல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்மளுடைய மூமெண்ட்டை கண்டினியூஸாக ரேடியோ கம்யூனிகேஷன் மூலமாக அவங்க வந்து அவங்க சைடுக்குள்ளேயே மாறி மாறி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே அடிக்கலாம் அங்கே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறது. ஆனால் நம்ம அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு பிளான் வச்சுருக்கிறோம், அவங்க ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் பாகிஸ்தானுக்கு இன்ன வரைக்கும் புரியறது இல்லை. அதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லேருந்து நிறையா விஷயங்களில் இந்தியா கிட்ட அவங்க பயங்கரமான விஷயங்களை வாங்கி கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சொல்லலாம் நண்பர்களே. இதற்கு முன்னாடி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், பாகிஸ்தானினுடைய ஒரு பாகிஸ்தான் நேவியினுடைய ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை நம்ம சுட்டு வீழ்த்தினோம். அதில் அதிகாரிகள் உட்பட ஒரு இருபத்தஞ்சு பேத்துக்கு மேலே வந்துட்டு இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அபிநந்தனை கேப்சர் பண்ண, அதாவது பாகிஸ்தானுக்கு போய் காஷ்மீருக்குள்ள அபிநந்தன் விழுந்துறாரு. அபிநந்தனை கேப்சர் பண்ண ஒரு மேஜரை நம்ம கிராஸ் பார்டர் ஃபயரில் துல்லியமாக தாக்கி அடிக்கிறோம். அந்த மாதிரி சத்தமே இல்லாமல் நம்ம நிறையா வேலைகளை எல்லை பகுதியில் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். அதை நம்ம வெளியும் வந்துட்டு சொல்ல மாட்டோம். ஸோ இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பதில் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக வந்து இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்கிறோம். அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம திருப்பி ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் பாகிஸ்தானோட போட்டோம் எல்ஓசியில். அதை அவங்க வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லா விதமான கடுமையான தண்டனையும் கொடுப்பதற்கு நம்மளுக்கு உரிமை இருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, எல்லா பக்கமும் எதிரிகளை சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க. பலூச்சிஸ்தான் பக்கமாக இருந்தாலும் சரி, ஆப்கானிஸ்தான் பக்கமாக இருந்தாலும் சரி, இந்தியா சைட்லேயும் சரி. ஸோ இப்படியெல்லாம் பாகிஸ்தான் இராணுவம் நிறைய பிரச்சனைகளை வச்சு அவங்க தளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன் நண்பர்களே. இப்போ இம்ரான் கானை வந்து ஏதோ நோபல் பீஸ் பிரைஸுக்கு நாமினேட் பண்ணியிருக்கிறாங்களாமா. அங்கே உள்ள இராணுவம் விசஸ் இம்ரான் கான் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைக்கு மத்தியில் இந்தியா வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, நாங்கள் காஷ்மீரை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் அந்த ட்ராமாவை பாகிஸ்தான் பண்ண நெ நினைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. சரி, இப்போ எப்படி இன்னொரு ஒரு முக்கியமான என்கவுண்டருக்கு வந்து நான் வர்றேன். காத்துவா, ஜம்மு ரீஜனில் இருக்கக்கூடிய காத்துவா மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் போன சனிக்கிழமை உள்ளே புகுந்தாங்க. அவங்களோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு என்கவுண்டர் வந்துட்டு நடந்துருச்சு. அதில் ரெண்டு பயங்கரவாதிகளை சுட்டு கொன்னாச்சு. ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிறதுனால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க தப்பிச்சு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த திங்கட்கிழமை நடந்த அந்த என்கவுண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பயங்கரவாதிகளை சுட்டு கொண்டு இருக்கிறோம். நாலு ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவலர்கள், போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் உட்பட நாலு போலீஸ்மேன் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் மூணு பேர் பதுங்கி இருக்கிறாங்க. அவங்கள வந்து ட்ராப் பண்ணியாச்சு. ஸோ பயங்கரமான ஒரு கன் ஃபைட் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. கண்டினியூஸாக நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து அவங்கள தாக்கி அடித்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த பயங்கரவாதிகள் ரொம்ப ஒரு கடுமையான ஒரு வனப்பகுதியாக அது இருப்பதனால ரொம்ப பதுங்கி இருக்கிறாங்க. ரொம்ப டீப்பாக வந்து கவர் எடுத்து பதுங்கி இருக்கிறாங்க. அவங்க வேறு சைடு தப்பிச்சு போகாமல் இருப்பதற்கு பயங்கரமான ஏரியல் சர்வைலன்ஸ் ட்ரோன்ஸ் மூலமாக, ஹெலிகாப்டர்ஸின் மூலமாக நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. பயங்கரமான ஒரு ஆர்டிலரி ஃபயரையும் அந்த பயங்கரவாதிகள் மீது தொடுப்பதற்கு நம்மளுடைய இந்தியன் ஃபோர்ஸஸ் வந்து ரெடியாகி வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் இப்படி தான் தொடர்ச்சியாக பயங்கரவாதிகள், ரொம்ப ட்ரெயினான பயங்கரவாதிகளை உள்ளே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதில் பூஞ்ச் வந்து அவங்க பெரிய அளவுக்கு குறிவைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது நண்பர்களே. நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வார் வந்ததில் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் வந்துட்டு நடந்தது. ஜான் அந்த வின்டர் வரைக்கும் வந்துட்டு நடந்தது. அப்போது நம்ம பூஞ்ச் வரைக்கும் வந்துட்டு போயிட்டோம். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்தது. பூஞ்ச் வந்துட்டு அவங்க எப்படியாவது பிடிக்கணும்னு நினச்சாங்க. பெரிய அளவுக்கு பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு எல்லை மாவட்டம் எது அப்படின்னா பூஞ்ச் டிஸ்ட்ரிக்ட் தான். அதை வந்து எப்படியாவது வந்து டிஸ்டர்ப் அங்கே அமைதியை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போது இந்தியா சைனாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய இடையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துக்கு வந்து வர்றேன். இந்தியா சைனா டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ், இருநாட்டு உறவுகள் வந்து அஃபிஷியலாக நிறுவப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. நேற்றைய தினம் எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில அஃபிஷியலாக டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறாரு. நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களும் சைனீஸ் பிரசிடென்ட்டுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சைனாவினுடைய பிரீமியர், அதாவது பிரசிடென்ட்டுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய போஸ்ட்டு, சைனாவினுடைய பிரீமியருக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் சைனாவினுடைய பிரீமியர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு வாழ்த்து சொல்கிறார் நண்பர்களே. ஸோ இப்படி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நட்பு ரீதியிலான ஒரு பரிமாற்றம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடந்திருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒரு நட்பு ரீதியிலான ஒரு பரிமாற்றம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சைனா வந்து டிராகனு, இந்தியா வந்து ஒரு எலிஃபண்ட்டு, ரெண்டு பேருமே சந்தோஷமாக டேங்கோ பண்ணிட்டு போகணும். அதாவது ஒரு அனிமேஷன் கேரக்டர் மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க, ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு போகணும், அந்தளவுக்கு நம்மளுடைய நட்பு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவும் சைனாவும் ரொம்ப பழமையான ஒரு சிவிலைசேஷன், பெரிய பழைய நாகரிகம், அதனால் நம்ம ஒத்துமையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் திரௌபதி முர் திரௌபதி முர்மு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு நாடுகளும் இணைஞ்சு செயல்பட்டால், நம்ம நம்ம ரெண்டு நாட்டு உறவுகள் ரொம்ப ஸ்டேபிளாக இருந்தால் அது உலகத்துக்கே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா சீனா உறவுகள் பாசிட்டிவ் டைரக்ஷனில் போகிறது ஒரு மல்டி போலார் வேர்ல்டுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது மல்டி போலார் வேர்ல்டு அப்படின்னா பவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஃபோக்கஸ்டாக இல்லாமல் ஒரு சிலர் மட்டும் ஜியோ பாலிட்டிக்ஸை இது பண்ணாமல் எல்லா சைடுமே எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுற மா மாதிரியான ஒரு இதுதான் மல்டி போலார் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சரியாக சொல்கிறார். அவர் கொஞ்சமாக பேசினாலும் ரொம்ப கருத்தாக சொல்லுவாருன்னு நான் சொல்கிறேன். ஸோ அவர் வந்து இப்படிப்பட்ட விஷயம் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். போன வருஷம், அதுக்கு அதுக்கு முந்தின வருஷம், கடந்த நான்கு ஆண்டுகளாக இப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு பரிமாற்றங்களும் இல்லை. இப்போ ஜி ஜின்பிங் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவும் சைனாவும் இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில் முக்கியமான பிரச்சனைகளில் பெரிய அளவுக்கு கம்யூனிகேஷன் அதிகப்படுத்தணும், அந்த பிரச்சனைகள் சம்மந்தமாக பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒருமித்த அந்த நிலைப்பாட்டில் வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு இது போகுது அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சைனாவினுடைய பிஒய்டி நிறுவனம் வந்து தெலுங்கானால பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடியா படித்தேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தெலுங்கானாவில் பண்ண போகிறாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி பிஒய்டியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தடுத்தோம். பிஒய்டி இன்வெஸ்ட் பண்ண முடியல, அப்படியே வெளியேறிட்டாங்க. இப்போ என்டர் ஆகுறாங்க. ஸோ ஒரு மேஜர் சேஞ்ச் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன் நண்பர்களே. இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் முக்கியம் அந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல வந்தது. ஒரு முக்கியமான விஷயம், எல்லையில ரொம்ப சீரியஸான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீனாவோட நம்ம இணக்கமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ரெண்டுமே ரொம்ப ஒரு கான்ட்ராடிக்டரியான விஷயம். சைனாவும் பாகிஸ்தானும் மிலிட்ரி வைஸ் டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப இதாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுறோம், சீனாவோட கொஞ்சம் இணக்கமாக வந்துட்டு போகிறோம். அதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ பார்ப்போம் அடுத்து என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்போது எல்லையில் நடந்த அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் அப்டேட். இது சம்மந்தமாக இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் வரலாம். ஆனால் பாகிஸ்தான் என்றைக்குமே அவங்களுடைய அந்த லாஸஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்க போகிறது கிடையாது. அவங்களுடைய அந்த மிலிட்ரி மீடியாவிங்க வச்சு நிறையா புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அதையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்ப்போம் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாம் கொடுத்துருக்கிறேன். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னா முடிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.